Guru Ganapathi நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா செப்டம்பர் மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்கள் வரிசையில் முத நம்ம பார்க்க போகிறது காலபுருஷனுக்கு முத ராசி மேஷ ராசி. மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு வந்து பாருங்கள் பயங்கர பயம். ஐயோ நாங்கள் ஏழு நாட்டு சனியில் இருக்கோமேங்க, எங்களுக்கு பெரிய காம்ப்ளிகேஷன் வந்துருமா அப்படின்னு நிறைய பேர் பயப்படுறீங்க. பயப்படணுன்ற அவசியமே இல்லை. காரணம் என்ன அப்படின்றது வந்து பாருங்கள், சனி பகவான் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. அதை பற்றி பின்னாடி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நாங்கள் இந்த பலன்களை வந்து ஆசிட்டிஸ் அப்படியே சொல்லாமல் பிளானட்ரி பொசிஷன் வச்சு சொல்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா ஆசிட்டிஸ் அப்படியே சொல்லும்போது நிறைய பேர் வந்து பாருங்கள் கமெண்ட்டில் போடுறது வந்து உருட்டுறாங்க, உருட்டுறீங்க உருட்டுறீங்க. அது ஒரு வீடியோக்கு ஒரு கமெண்ட்டாவது வரும், எனக்குன்னு இல்லை எல்லா ஆஸ்ட்ராலஜர்ஸ்க்குமே வரும். இது வந்து பாருங்கள் உருட்டுறது இல்லை. காரணம் என்ன அப்படின்னா உருட்டி என்னத்தை பண்ண போகிறோம் இல்லைங்களா? பியாண்ட் that planetary position வச்சு நாங்கள் சொல்கிறோம். ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, இந்த கோச்சார பலன் அப்படின்றது ஐம்பது சதவீதம், உங்கள் சுய ஜாதகம் அப்படின்றது ஐம்பது சதவீதம். ரெண்டுத்தையும் கம்பேர் அண்ட் கான்ட்ராஸ்ட் பண்ணி நீங்கள் எப்படி பலன் எடுக்கிறது அது இந்த பதிவினோட கடைசியில் நான் சொல்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து பாருங்கள், மிதுனத்தில் குரு. மிதுனம் அப்படின்றது உங்களுக்கு வந்து பாருங்கள் மூணாம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானம். பொதுவாக வந்து சொல்லுவாங்க, கொஞ்சம் ஜோதிடம் தெரிஞ்சவங்களாம் வந்து கிளைண்ட்டாக வராங்க பார்த்தீங்கன்னா அவங்க கேட்குறது உண்டு, மேடம் இந்த மூணாம் பாவம் ஆறாம் பாவம் எட்டாம் பாவம் பன்னெண்டாம் பாவம்லாம் கிரகங்கள் வந்து மறையிறது பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த விதத்தில் மூணாம் பாவத்தில் இப்போ குரு பகவான் எங்களுக்கு நல்லதா அப்படின்னு இன் ஜென்ரல் கேட்குறது உண்டு. பொதுவாக நல்லதா அப்படின்னா ஒரு விதத்தில் நல்லது, அதில் மைனஸும் கொஞ்சம் இருக்குது, ஒரு விதத்தில் நல்லது. எந்த விதத்தில் நல்லது? பொதுவாக பாருங்க, இந்த மூணாம் பாவம் அப்படின்றது இளைய சகோதர தைரியஸ்தானம் அப்படின்றதுனால தைரியஸ்தானத்தில் குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நமக்கு என்ன தோணும் அப்படின்னா நம்மளோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். எப்போ நம்மளுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும்? எனக்கு ஒரு விஷயத்தை நான் பேசுகிறேன், I am very confident in that. எனக்கு அந்த விஷயம் ரொம்ப தெளிவாக தெரியும், எனக்கு நல்ல விஸ்தாரணமான ஒரு புத்தி இருக்குது, நாலேஜ் இருக்குது அப்படின்னும் போது எனக்கு பெருசாக பயமே வராது இல்லைங்களா? ஆக மூணாம் பாவம் குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறது, நீங்கள் எந்த வேலை செய்கிறீங்க அப்படின்னாலும் அந்த வேலையை பற்றின ஒரு தெளிவான புரிதல் அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். அதனால் உங்களோட தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். இது ஒரு ப்ளஸ்ஸுங்களா? ரெண்டாவது என்ன அப்படின்னா இளைய சகோதரர்கள் ஸ்தானம் அப்படின்போது உங்களுக்கு தம்பி தங்கச்சி இருக்காங்க அப்படின்னா அவங்களால ஆதாயம், ஃபிசிக்கலி மென்டலி எக்கனாமிக்கலி மாரலி இப்படி நம்ம வந்து நிறைய சொல்லிட்டு போகலாம். என்னங்க நீங்கள் எங்கள் தம்பி தங்கச்சிலாம் எங்கள் கூட பழகி பதினஞ்சு வருஷம் ஆகுது, இருபது வருஷம் ஆகுது, பெரிய சொத்து தகராறுல எங்களை மொத்தமாக ஏமாற்றிட்டாங்க, அவங்க போய் இப்போ எங்களுக்கு எந்த விதத்தில் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாகவே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, காலங்கள் மாற மாற காட்சிகள் மாறும் அப்படின்னு. அந்த மாதிரி நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு காட்சிகள் மாறும். இப்போ குரு அந்த பாவத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால ஏதோ ஒரு விதத்தில் நம்ம தம்பி தங்கச்சினால நம்மளுக்கு பெரிய அளவுக்கு சப்போர்ட் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு.
எங்களுக்கு சொந்த தம்பி தங்கச்சியே கிடையாது மேடம் அப்படின்றவங்க நம்ம வந்து பாருங்கள், இந்த அங்காளி பங்காளி பையன் இல்லை அண்ணா அண்ணா அக்கா அக்கா நம்ம கூட ரொம்ப பாசமாக பழகுறாங்க, அவங்களால ஒரு சின்ன அளவிலேனும் பெனிஃபிட்ஸ் அப்படின்றது வரும். இது வந்து ஒரு ரெண்டாவது ப்ளஸ். இது வரைக்கும் புரிஞ்சிச்சிங்களா? அதுக்கப்புறம் நாலாம் பாவம். நாலாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? சுக தாயார் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக தாயார் ஸ்தானத்தில் யார் உட்கார்ந்துட்டு இருக்கா? சுக்கிரன் உட்கார்ந்துட்டு இருக்கா. பொதுவாக சுக்கிரன் சுகஸ்தானத்தில் உட்கார்றாரு அப்படின் போது ஏதோ ஒரு விதத்தில் என்னோட கம்ஃபர்ட் அதிகமாச்சு, நான் முன்ன இருந்ததை விட ரொம்ப சௌகரியமாக இருக்கேன், ரொம்ப வசதியாக இருக்கேன், ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், ஏன்னா உலகத்தில் உள்ள அத்துணை யோகங்களுக்கும் போகங்களுக்கும் காரகன் யார் அப்படின்னா சுக்கிரன். அவன் சுகஸ்தானத்தில் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். இது செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் நாலாம் பாவத்தில் உட்கார்ந்துட்டு இருப்பான். அம்மானால சப்போர்ட், அம்மானால ஆதாயம். அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருந்துச்சு அப்படின்னா அம்மானோட ஹெல்த்தில் ஒரு பெட்டர்மெண்ட். ஸோ இது ஒரு ப்ளஸ் ஃபஸ்ட்டு, அதாவது கண்டினியூஸாக உங்களுக்கு ப்ளஸ்லாம் சொல்லிகிட்டே வரும். ஸோ இது ஒரு ப்ளஸ். அடுத்து செப்டம்பர் பதினாலாம் தேதி இந்த சுகஸ்தானத்தில் இருக்க சுக்கிரன், அதாவது நாலாம் பாவத்தில் இருக்க சுக்கிரன் அஞ்சாம் பாவத்துக்கு போகிறான். அஞ்சாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க? பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம். பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தில் ஆல்ரெடி வந்து பாருங்க சூரியன் கேது, சூரியன் புதன் ப்ளஸ் கேது இணைவு அப்படின்றது இருக்கு. அஞ்சாம் பாவத்தில் வந்து சூரியன் புதன் கேது இணைவு அப்படின்றது அந்த செப்டம்பர் பதினாலு வரைக்கும் அவங்க தனியாக இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, என்னோட அதீத புத்திசாலித்தனத்தினாலையும் என்னோட திறமையினாலையும் என்னோட ஒரு பிளான் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டினாலையும் நான் என்ன பண்ணுறேன், எனக்கு பூர்வீக சொத்து பத்து இருக்குது, அது ஒரு நல்ல லாபத்துக்கு வியாபாரம் பண்ணுறேன். என் பிள்ளைங்க எனக்கு சரியான தலைவலியாக இருக்காங்க, பிள்ளைங்க இல்லை எனக்கு, அவங்க தொல்லைங்க. அவங்களால வந்து பாருங்கள் நான் படுற கஷ்டமோ அசிங்கமோ அவமானமோ வேதனையும் ரொம்ப நாளாக பிள்ளைங்க அப்படின்றது எனக்கு காம்ப்ளிகேஷனாக தான் இருக்காங்க. இது வந்து பாருங்கள் மேஷத்துக்கு மட்டும் சொல்கிறதுக்கு இல்லை, ஆல்மோஸ்ட் எல்லா ராசியுமே நம்ம கம்பேர் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்பத்திய ஜென்ரேஷன் பிள்ளைங்க அப்பா அம்மா எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களால நடந்துக்க முடியறதில்ல. நம்ம என்ன நினைக்கிறோமோ, கண்ணு இந்த சைடு போவாது அப்படின்னா, அம்மா இந்த சைடு நீ போவேணான்னு சொல்லிட்டியம்மா, ஓகேம்மா நான் அந்த சைடு தான் போவேன் அப்படின்ற மாதிரி தான் பிள்ளைங்க இருக்காங்க இல்லையா? அப்போ நம்ம அவங்கள வந்து பெருசாக நம்ம வந்து யோசிக்கணுன்றது இல்லை. அந்தந்த பிரச்சனை அந்தந்த நேரமும் காலமும் கூடி வரும்போது ஆட்டோமேட்டிக்காக சார்ட் அவுட் ஆகிடும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் நம்ம போகணும். பட் இப்போ இந்த அஞ்சாம் பாவத்தில் இவங்களோட இணைவு அப்படின்றது பிள்ளைங்களை வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட காம்ப்ளிகேஷன்ஸை நம்ம சார்ட் அவுட் பண்ணக்கூடிய ஒரு மைண்ட் செட் புத்திசாலித்தனத்தை நம்மளுக்கு கொடுக்கும். அது ஒரு ப்ளஸ்ஸு. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி செப்டம்பர் பதினாலு சுக்கிரன் வந்து இந்த அஞ்சாம் பாவத்துக்கு வந்து இணையிறான். எனக்கு பூர்வீக சொத்து இருக்குங்க, அந்த சொத்து வியாபாரமே ஆக மாட்டேங்குது, நான் அதை எப்படியாவது ஒரு நல்ல ரேட்டுக்கு வியாபாரம் பண்ணலாம்னு நினைக்கிறேன், இது வரைக்கும் வரவே இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்க ஆஃப்டர் செப்டம்பர் ஃபோர்டீன் டு கடைசி வரைக்கும், அதாவது செப்டம்பர் மந்த் எண்டுக்குள்ளே அது வியாபாரம் ஆகிறதுக்கு நிறைய பேருக்கு வாய்ப்பு உண்டு. புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ். பிள்ளைங்க சார்ந்த ஒரு மன மகிழ்ச்சி, ஒரு நிம்மதி. என் பிள்ளை படிக்கவே படிக்காது, இப்போ காலேஜுக்கே போகாது, காலேஜ் போகிறதே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம்ப்பா அப்படின்ற மாதிரி பிள்ளைங்க சார்ந்து ஏதோ ஒரு விதத்தில் நம்மளுக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படின்றது வரும். அது பத்து பைசா சந்தோஷமானா இருக்கலாம், பத்தாயிரம் ரூபாய் சந்தோஷமானா இருக்கலாம். இது ஒரு ப்ளஸ்.
அதுக்கடுத்து ஆறாம் பாவத்தில் செவ்வாய். ஆறாம் பாவத்தில் செவ்வாய், பொதுவாக கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் அப்படிம்பாங்க. ஆறாம் பாவத்தில் செவ்வாயாச்சே, ராசிநாதன் ஆறாம் பாவத்தில் மறையிறானே அப்படின்ற ஒரு பயம் நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் செவ்வாயினோட நேரடி பார்வை ராசி மேலே இருக்குது. ஸோ பெருசாக கவலைப்பட வேண்டாம். பெரிய லெவலில் கடன் வாங்க வேண்டாம். உடல் சார்ந்த உபாதைகள் சின்ன சின்னதாக வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸு, சர்ஜரிஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அது பெருசாக வந்து நம்ம ஒரே முட்டா படுத்துருவோம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அதில் ஹெல்த்தில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள். பெரிய லெவலில் கடன் வாங்க வேண்டாம், அவ்வளோதான். இது ரெண்டு மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது ஆறாம் பாவத்தில் செவ்வாய் செப்டம்பர் பதிமூணு வரைக்கும் தான் அந்த பாவத்தில் இருப்பார். செப்டம்பர் பதிமூணு வந்து என்ன பண்ணிடுறாரு, ஏழாம் பாவத்துக்கு வந்துடுறார். அதுக்கு முன்னே வந்து பாருங்க, செப்டம்பர் பதிமூணு ஏழாம் பாவத்துக்கு வந்துடுறவர், அதாவது கலத்திர செவ்வாய் அப்படிம்பாங்க. ஐயோ கலத்திர ஸ்தானத்தில் செவ்வாயாச்சே, எனக்கும் என் மனைவிக்கும் குடுமியடி சண்டையாக இருக்குமே, எனக்கும் என் பார்ட்னருக்கும் பெரிய பிரச்சனை வருமே அப்படின்லாம் பெருசாக யோசிக்க வேண்டாம். உண்மையை சொல்லணும்னா இதெல்லாம் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஆனால் குருனோட நேரடி பார்வை இருக்குது. குரு மங்கள யோகம் அப்படின்றது இருக்குது. ஸோ இதனால் வரக்கூடிய ப்ளஸ் தான் வருமே தவிர மைனஸ் கிடையாது. மைனஸ் சுத்தமாக வராது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை இது. அதுக்கடுத்து வந்து பாருங்கள், இந்த அஞ்சாம் பாவத்துலேருந்து சூரியனும் புதனும் ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி அஞ்சாம் பாவத்துலேருந்து புதன் மட்டும் ஆறாம் பாவத்துக்கு வரார். கன்னியில் உச்சம் பெற்று அமர்றார். செப்டம்பர் பதினாறாம் தேதி புதன் பின்னாடி வாழை பிடிச்ச மாதிரியே சூரியனும் வந்துருவார். ரெண்டு பேரும் செப்டம்பர் பதினாறாம் தேதி வந்து பாருங்க இணைந்து அந்த கன்னி ஸ்தானத்தில் உட்கார்றாங்க. முன்னால் புதன் வராரு, மறுநாள் சூரியன் அவரை பின்தொடர்ந்து வரார். அப்போ கன்னியில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சூரியன் புதன் சேர்க்கை அப்படின்றது, ஆறாம் பாவத்தில் சூரியனும் புதனும் சேர்க்கை, சனியினோட வக்ர பார்வை இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? ஓவர் கான்ஃபிடன்ஸ் வரும், உக்ரத்தனம், கோபம் வரும், முரட்டுத்தனம் அப்படின்றது வரும். எனக்கு எல்லாமே முடியும், எல்லாமே என்னால் முடியும், எனக்கு முடியாது யாராலையுமே முடியாது அப்படின்ற ஒரு அசட்டு தைரியம் வரும். அதில் மட்டும் கவனம் அப்படின்றத வச்சுக்கோங்க. நான் முன்னமே சொல்லிட்டேன், பெரிய லெவலில் கடன் வாங்க வேண்டாம், பெரிய லெவலில் யார்கிட்டையும் வம்பு தும்பு வேண்டாம், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு சிவனேன்னு இருந்தால் பிரச்சனையே இல்லை. அதுக்கு அடுத்து வந்து பாருங்கள், பதினோராம் பாவம் லாபஸ்தானத்தில் ராகு. லாபஸ்தானத்தில் ராகு அடுத்த ராகுக்கு இது பயிற்சி வரைக்கும் லாபஸ்தானத்தில் ராகு இருக்க தான் போகிறாரு. ஏழு நாட்டு சனியாக இருந்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஒரு அபரிவிதமான லாபம், முன்னேற்றம், வருமானம், இதுக்கெல்லாம் ராகுவே கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். இது ஒரு ப்ளஸ்ஸு. ராகுனால கெடுதல் வருமேம்மா, ஏன்னா அது வந்து பாருங்கள் பதினோராம் பாவம் அப்படின்றது லாபஸ்தானம் மட்டும் இல்லை, என்னோட மூத்த சகோதரர்களையும் குறிக்கக்கூடிய ஸ்தானம் இல்லை அப்படின்னு கேட்குறது நீங்கள் உங்கள் மனசில் நினைக்கிறது எனக்கு புரியுது. ஆக்சுவலி என்னென்னா கொஞ்சம் கொஞ்சம் ஜோதிடம் தெரிஞ்சவங்களும் நிறைய பேர் இருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்களாம் அந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்பாங்க. அது பயப்படணுன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, லாபஸ்தானத்தில் ராகு இருக்காரு, அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் குருனோட நேரடி பார்வை இருக்குது. இது குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு யோகம். இது வந்து எந்த வகுப்பினரையும் குறிப்பிடுறது இல்லை. குரு சண்டால யோகம் அப்படின்றது குரு வந்து ராகுவை பார்க்கும்போது கிடைக்கக்கூடிய யோகத்துக்கு குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ராகுனால வரக்கூடிய நற்பலன்கள் மட்டும் வரும், கெடுபலன்கள் எதுவுமே வராது. ஸோ இது ஒரு ப்ளஸ்.
அதுக்கப்புறம் பன்னெண்டாம் பாவத்தில் சனி பகவான், மீனத்தில் சனி, அவர் இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. ஏழு நாட்டு சனி, ஆனால் அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது அவரால் உங்களை எந்த விதத்துலையும் கெடுக்கிறது அப்படின்றது முடியவே முடியாது. இது ஒரு பெரிய ப்ளஸ். நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் அவர் வக்ரகதியில் தான் இருப்பார். நவம்பர் இருபத்தி ஏழுக்கு அப்புறம் என்ன ஆகும்? நவம்பர் இருபத்தி ஏழுக்கு அப்புறம் அவர் வக்ர நிவர்த்தி அடைவார். வக்ர நிவர்த்தி அடைஞ்ச பின்னாடி the game starts again அப்படின்னு அவர் திருப்பி உங்களுக்கு சில பல படிப்பினைகளை கொடுக்க போகிறார். ஆக உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் என்னென்ன பாவத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்காங்க அப்படின்றது புரிய வச்சுருக்கேன். அந்த கிரகங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி பலன்கள் அதுவும் நான் சொல்லியிருக்கேன். இப்போ நான் சொன்னது வந்து பாருங்கள், ஃபிஃப்டி பர்சன்ட் சாலிடாக உங்களோட லைஃப்பில் நடக்கும். மீதி ஃபிஃப்டி பர்சன்ட் உங்கள் சுய ஜாதகத்தை எடுங்க. சுய ஜாதகத்தை எடுத்து இப்போ என்ன தசா அப்படின்னு பாருங்கள். தசை என்ன தசை நடக்குது? உதாரணம் இப்போ வந்து சனி தசை நடக்குது அப்படின்னா சனி உங்கள் சுய ஜாதகத்தில் எந்த பாவத்தில் இருக்கான்? இந்த சனி தசையினோட தசநாதன் யாரு? சனி பகவான். சனி உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன பாவத்தில் இருக்கான்? நல்லது செய்யக்கூடிய பாவத்தில் இருக்கானா இல்லை கெடுதல் செய்யக்கூடிய பாவத்தில் இருக்கானா? அது தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. நல்லது செய்யக்கூடிய பாவத்தில் இருக்கான் அப்படின்னா இது மொத்தம் நடக்கும். சுய ஜாதகத்தினால வரக்கூடிய ஃபிஃப்டி பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஒரு ஒருவேளை இப்போ வந்து அஷ்டமாதிபதினோட தசை நடக்குது, உங்கள் சுய ஜாதகத்தில் எட்டாம் பாவத்து அதிபதினோட தசை நடக்குது, அவன் மேலே சுபன் பார்வை கூட இல்லை அப்படின்னா ஃபிஃப்டி பர்சன்ட் மட்டும்தான் இம்பேக்ட் அப்படின்றது நடக்கும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக நீங்கள் எப்படி கம்பேர் பண்ணி பார்க்கணும் அப்படின்றதும் நான் சொல்லியிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.